மிக நீண்ட காலமாக உலகில் வெள்ளை தோல் உள்ளவர்கள் கருப்பு தோல் கொண்ட மனிதர்களை ஏளனப்படுத்தி மலினப்படுத்தி ஒரு நிறவெறிகள் நடைபெற்று வந்த வேளை அதற்கு எதிராக கிளர்ந்தெழுந்த நெல்சன் மண்டேலோ நிறத்தால் யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் கிடையாது என்று உலகத்துக்கு காட்டும் முகமாக நிறவெறிக்கு எதிராக நடத்தப்பட்ட ஒரு மிக பெரும் சுதந்திர போராட்டம். அதன் காரணமாக அவருடைய வாழ்க்கையில் பெரும்பகுதி சிறையில் கழிந்தது. இந்த நெல்சன் மண்டேலாவினுடைய வரலாற்றை நாங்கள் சிறையில் பூத்த மலர் என்ற தமிழ் வடிவத்தில் கூட பலர் படித்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட நாட்டில் இருந்துதான் இஸ்ரேலுக்கு எதிரான உறுதியான ஒரு குரல் வழக்காக வந்திருக்கின்றது. நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றும் நாளையும் இதற்கான அமர்வுகள் நடைபெற்று தென்னாப்பிரிக்கா இஸ்ரேலினுடைய வழக்கறிஞர்கள் தங்கள் வாதங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதில் தென்னாப்பிரிக்காவினுடைய வழக்கறிஞர்களுக்கு ஆதரவாக உலகம் முழுவதும் 700க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் உலகம் முழுவதும் இருந்து தன்னார்வலர்களாக, இதில் சிறப்பான விடயம் இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய பிரிட்டன், கனடா போன்ற நாடுகளில் இருந்து கூட இஸ்ரேலின் அட்டூழியத்துக்கு எதிராக தனிப்பட்ட நபர்களாக பல வழக்கறிஞர்கள் நெதர்லாந்துக்கு வந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் 100க்கும் மேற்பட்ட பக்கங்களை கொண்ட 80 பக்கம் முழுமையான ஆவணமும் பல பக்க ஆவணங்களும் கொண்ட இந்த ஆவணத்தை தென்னாப்பிரிக்கா தாக்கல் செய்திருக்கும் சூழ்நிலையில் இன்றைய நாளில் வழக்காடிய தென்னாப்பிரிக்காவின் உடைய வழக்கறிஞர்கள் 23,000 அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 60,000 பொதுமக்கள் காயமடைந்திருக்கின்றார்கள், லட்சக்கணக்கான மக்களுடைய வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இதனுடைய பெயர் இனப்படுகொலை என்பதை விட வேறு என்ன என்ற கேள்வியை சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற நீதிபதிகளிடம் எழுப்பியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கைகள், கண்கள், கால்கள் தங்களுடைய அவயவங்களை இழந்து ஆயிரக்கணக்கான குழந்தைகளினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கின்றது. பல குழந்தைகள் கால்கள் இல்லாதவர்களாக மாறி சக்கர நாற்காலிகளில் இருக்கின்றார்கள். பல குழந்தைகளுடைய கைகள் இழக்கப்பட்டிருக்கின்றன. பல குழந்தைகளுக்கு பெற்றோர் இல்லை, பலருக்கு தந்தை இல்லை, தாய் இல்லை, பலருக்கு 2 பேரும் இல்லை, அவர்களுடைய உறவினர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அந்த குழந்தைகளின் கண் முன்னாலேயே அவர்களுடன் விளையாடி திரிந்த அவர்களுடைய சகபாடிகள், சக குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு பசிக்கு உணவு கொடுப்பதற்குரிய உணவு சாலைகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. அத்தனை அடிப்படை கட்டுமானங்களும் அளிக்கப்பட்டிருக்கின்றன. ஏன் காயமடைந்தவர்கள் மருத்துவ வசதி பெறக்கூடிய மருத்துவமனைகள் கூட காயம்பட்டவர்களுக்கு எவ்வித மருத்துவ வசதிகளும் கிடைத்து விடக்கூடாது என்ற ஒரு கொடூர எண்ணத்தின்பால் இஸ்ரேலினால் அளிக்கப்பட்டிருக்கின்றன. மருத்துவர்கள், சுகாதார பணியாளர்கள், ஆம்புலன்ஸ் வண்டிகள், சுகாதார தொண்டர்கள், சுகாதார முதலுதவி செய்யக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இலக்கு வைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். பல இடங்களில் இஸ்ரேலினுடைய தாக்குதலினால் காயமடைந்தவர்களை எடுத்து செல்வதற்கு ஆம்புலன்ஸ் வண்டிகள் உள்ளே செல்ல முடியாத அளவுக்கு மறைக்கப்பட்டிருக்கின்றன. இத்தனை கொடூரங்களும் இனப்படுகொலையாக கருதப்பட முடியாதா என்ற தென்னாப்பிரிக்கர்களுடைய வாதம் நிச்சயமாக சர்வதேச அளவிலே மனசாட்சி மிக்க மனிதர்களுடைய மனசாட்சியை தொட்டு உலுக்கி இருக்கின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய மனசாட்சியை உலுக்கி இருக்கின்றதா என்பது நாளை வழங்கப்போகின்ற தீர்ப்பில் நிச்சயமாக தெரிந்துவிடும். ஏனெனில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பல நாடுகளின் நீதிபதிகள் இருக்கின்றார்கள். இதில் முக்கியமான விடயம், இன்று இந்த வழக்கு வாதங்கள் முடிந்தவுடன் இஸ்ரேலுடைய போர்க்குற்றம் தொடர்பான வீடியோ பதிவுகள், காணொலிகள், புகைப்படங்கள், அங்கெடுக்கப்பட்ட ஆவணங்கள், அங்கு நேரடியாக கொல்லப்பட்டவர்களுடைய உறவினர்களிடம் பதிவு செய்யப்பட்ட வாக்குமூலங்கள், அங்கு தாக்குதலுக்குள்ளானவர்களினுடைய சாட்சியங்கள் என பல சாட்சியங்கள் நேரிலும் கையளிக்கப் போகின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, தென்னாப்பிரிக்காவினுடைய மூத்த வழக்கறிஞர் இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து பேசும்போது அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் இஸ்ரேலுக்குள் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதாகத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்படுவதாக இஸ்ரேலியர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அக்டோபர் 7 தாக்குதலுக்கு முன்னரே அங்கு இரண்டாம் தர பிரஜைகளாக மிக பெரும் கொடுமைகள் தொடர்ச்சியாக அங்கு Palestine மக்களுக்கு இழைக்கப்பட்டு வருகின்றது. அவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏன் Gaza வுக்குள் ஒரு விமானம் கூட அவர்கள் தன்னிச்சையாக சென்று தரையிறங்க முடியாது. கப்பல் போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்கின்றது. 1948 முதல் இந்த இன ஒடுக்குமுறை, இன ரீதியிலான பாகுபாடு, இரண்டாம் தர குடிமக்களாக அந்த மக்கள் நடத்தப்படுகின்றமை, அவர்கள் மீதான தாக்குதல்கள், சித்திரவதைகள், கைதுகள், அவர்களுடைய நிலங்கள் திட்டமிட்டு அபகரிக்கப்படுகின்ற விடயங்கள், அவர்களுடைய வளங்கள் சுரண்டப்படுகின்ற விடயங்கள் என தொடர்ச்சியாக நடைபெற்றதன் ஒரு எழுச்சியாகத்தான் இந்த அக்டோபர் 7 தாக்குதலை பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஏனெனில் தொடர்ச்சியாக ஒரு மூச்சு திணறல் என்று சொல்வார்கள். இஸ்ரேலினுடைய அக்கிரமங்களை பொறுக்க முடியாத பாலஸ்தீனர்கள் நடத்திய தாக்குதலாகத்தான் அக்டோபர் 7 தாக்குதலை கருத வேண்டியிருக்கின்றது. அந்த தாக்குதலை கூட இஸ்ரேல் புலனாய்வு தகவல்கள் மூலம் முன்னரே அறிந்திருந்தாலும் கூட அந்த தாக்குதலை தடுக்காமல் இருந்துவிட்டு இந்த தாக்குதலை பயன்படுத்தி பாலஸ்தீனர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை முடுக்கிவிட வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் இந்த விடயத்தை செய்தார்கள் என்று உளவுத்துறைகளே தற்பொழுது கூறியிருக்கின்றன. இந்த நிலையில் அக்டோபர் 7 தாக்குதல் இந்த பாலஸ்தீனர்களின் உடைய இந்த இன அழிப்புக்கும் பாலஸ்தீனர்கள் மீது நடத்தப்படும் குற்றங்களுக்கும் காரணம் அல்ல. இது பல ஆண்டு காலமாக, ஏறக்குறைய 1948ஆம் ஆண்டு என்று சொன்னால் அரை நூற்றாண்டுக்கு மேலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக முன்வைத்திருக்கின்றார்கள்.
Madam President, distinguished members of the court, it is an honor and a privilege for me to appear before you today on behalf of the Republic of South Africa. I wish to express my gratitude to the court for convening this hearing on the earliest possible date to entertain South Africa's request for the indication of provisional measures in this matter. In our application, South Africa has recognized the ongoing Nakba of the Palestinian people through Israel's colonization since 1948.
அது மட்டுமல்ல, இஸ்ரேல் மீது Gaza வில் குறைந்தது 2000 பவுண்ட் குண்டுகளை வீசி இருக்கின்றார்கள். இது ஏற்கனவே ஜப்பானின் ஹிரோசிமா நாகசாகி மீது அமெரிக்கா வீசிய அணுகுண்டுகளின் மருந்தினுடைய சக்தியைப் போல 3 மடங்கு சக்தி மிக்க மருந்துகளை மிக குறுகிய நிலப்பரப்பில் 2.3 மில்லியன் 23 லட்சம் மக்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்குள் வீசி இருக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு அக்கிரமம் என்பதை இந்த மதிப்பாண்டு சபை சிந்தித்து பார்க்க வேண்டும் என இஸ்ரேலினுடைய படுகொலை குறித்து, Gaza வில் நடக்கக்கூடிய மக்களுடைய துயரம் குறித்து பல விடயங்களை இந்த தென்னாப்பிரிக்காவின் உடைய வழக்கில் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். எங்கோ இருக்கும் தென்னாப்பிரிக்க மக்கள் கிளர்ந்தெழுந்து இந்த வழக்கை தென்னாப்பிரிக்கா வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும், இஸ்ரேலை போர்க்குற்றத்தில் நிறுத்த வேண்டும், Palestine மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களுடைய தாயக கொள்கை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று பலகட்ட முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் இந்த வழக்குக்கு ஆதரவாக பேச்சுக்கு நாங்களும் ஆதரிக்கின்றோம் என சவுதி அரேபியா, ஜோர்டான் பல நாடுகள் அறிக்கைகளை விடுத்துவிட்டு அதற்கப்பால் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக எழுந்திருக்கின்றது. இருந்த போதிலும் இந்த வழக்கினூடாக இஸ்ரேல் நடத்துவது இனப்படுகொலை தான், ஒரு இன அழிப்பு தான், போர்க்குற்றம் தான் என்பதை உலகம் என்று பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை வழக்கு, ஜெனோசைட் கேஸ் என்று உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஊடகங்கள் பேசும் அளவுக்கு இஸ்ரேலை கொண்டு வந்து மைய புள்ளியில் நிறுத்தி இருக்கின்றது தென்னாப்பிரிக்கா என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைய நாளில் பார்த்தோமாக இருந்தால் இந்த இனப்படுகொலைக்கு சூத்திரதாரியான பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருந்தார். நாங்கள் Gaza வுக்குள் பொதுமக்களை தாக்கவில்லை, பொதுமக்களை உயிரிழக்க செய்ய வேண்டும் என்று தாக்குதலை நடத்தவில்லை. அந்த காணொலியை நீங்கள் பார்க்கலாம்.
I want to make a few points absolutely clear.
தூ நாயே மூதேசி, செருப்பை கழட்டி அடி இந்த நாய்க்கு.
Israel has no intention of permanently occupying Gaza or displacing the civilian population. Israel is fighting Hamas terrorists, not the Palestinian population.
Hamas டெரரிஸா?
And we are doing so in full compliance with international law.
நீ யார் அப்ப? கேடு கட்ட நாயே,
The IDF is doing its utmost to minimize civilian casualties, while Hamas is doing its utmost to maximize them by using Palestinian civilians as human shields.
சாவ போகிற காலத்தில் செத்தன் யாவு. அம்புட்றாத, கும்பிட்டாலும் விட மாட்டானு கேடு கட்ட நாய்.
The IDF urges Palestinian civilians to leave war zones by disseminating aid, making phone calls, and providing safe passage corridors, while Hamas prevents Palestinians from leaving at gunpoint and often with gunfire.
உண்ட ஐடிஎஃப்பும் மொசாட்டையும் தான் கப்புரை போட்டு போட்டு அடிக்கிறானுங்க. Hamas தான் உனக்கு வாய்க்குள்ளே வைப்பான் குண்டு, பார்த்துக்க Hamas.
Our goal is to rid Gaza of Hamas terrorists and clear hostages.
O Hamas terrorist, நீ யார்?
Once this is achieved, Gaza can be demilitarized and de-radicalized.
நீயும் ஜோ பைடன் யார்?
Gaza வுக்குள் ஹமாஸை அழிப்பதற்காகத்தான் நாங்கள் தாக்குதலை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம், பொதுமக்களை இடம்பெயர செல்வதோ கொள்வதோ எங்கள் நோக்கமில்லை என பெஞ்சமின் நெதன்யாகு பதற்றமடைந்து இந்த வழக்கு விசாரணைக்கு வருவதற்கு ஒரு 24 மணி நேரம் முதல் உரையாற்றிய உரையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
குரங்கு நாய்.
அதில் அவர் கூறக்கூடிய விடயம், Gaza வுக்குள் ஒரு வயது குழந்தை முதல் 3 மாத சிசு முதல் 1 வயது, 2 வயது, 3 வயது குழந்தைகள் வரை பல குழந்தைகள், 5000த்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் தான் ஹமாஸ் உறுப்பினர்களா? வயதான நோயாளிகள், எழுந்து நடக்க முடியாமல் வைத்தியசாலை கட்டில்களை படுத்தவர்கள் வைத்தியசாலையோடு சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் தான் ஹமாஸ் உறுப்பினர்களா? லட்சக்கணக்கான மக்களின் குடியிருப்புகள் என தெரிந்த பின்னே மக்களினுடைய அடுக்குமாடி குடியிருப்புகள் கான் யூனிஸில், ஜபாலியாவில் அகதிகளாக வந்த மக்கள் வாழக்கூடிய இடங்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. இவர்கள் தான் ஹமாஸ் உறுப்பினர்களா என்று கேட்டால் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய சதித்திட்டமும் அவர்களுடைய இனப்படுகொலையும் தெளிவாக தெரிகின்றது. இவற்றையெல்லாம் செய்துவிட்டு ஹமாஸை அழிப்பதற்காக மட்டும் யுத்தம் செய்கின்றோம் என எவ்வாறுதான் பெஞ்சமின் நெதன்யாகு பேசிக் கொண்டிருக்கின்றானோ தெரியவில்லை. ஆனால் அந்த வீடியோ பதிவை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள், அதையும் நீங்கள் பார்க்கலாம்.
செருப்பை கட்டி அழிக்கணும்.
இந்த நிலையில் இஸ்ரேலுடைய இனப்படுகொலை தொடர்பான இந்த வழக்குக்கு பல நாடுகள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து இஸ்ரேலுக்கு ஆதரவை தெரிவிக்க உள்ளவற்றையும் செய்துவிட்டு இஸ்ரேலுக்கு ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என பல நாடுகளினுடைய உயர்மட்ட தூதுவர்களிடம் இஸ்ரேல் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன.
பிச்சை எடு போ, சாவு, பிச்சை எடுத்து சாவு.
ஆனால் பல நாடுகள் இஸ்ரேலை ஆதரிப்பதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் தற்பொழுது முக்கியமாக வெளியாக இருக்கின்றது என்பது ஓரளவுக்கு ஆறுதலான விடயமாக இருக்கின்றது. எனவே உலக மக்களின் மனசாட்சியை தட்டி எழுப்பி இருக்கக்கூடிய தென்னாப்பிரிக்கா அரசினுடைய கேள்விகள், தென்னாப்பிரிக்காவின் வழக்கறிஞர் முன்வைத்த விவாதங்களுக்கு எவ்வாறான தீர்ப்பை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வழங்கப் போகின்றது என்பதை வைத்துத்தான் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய நம்பகத்தன்மையும் வெளிப்படும் என்பது முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து லெபனான் Palestine எல்லையில் இஸ்ரேலின் எதிரி ராணுவத்தை இலக்கு வைத்து கடான் அல் புஸ்தான் மற்றும் கனிதா தளங்களில் உளவு தளங்களையும் உளவு உபகரணங்களையும் தாக்கி அளித்திருப்பதாக ஹிஸ்புல்லாக்கள் தெரிவித்திருப்பதுடன் அதற்கான வீடியோ பதிவுகளையும் வெளியிட்டிருக்கின்றார்கள்.
குடுங்கடா, அடிங்கடா, நொறுக்குங்கடா.
ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் படைகளுக்கும் இடையிலான யுத்தம் Gaza வில் உச்சமடைந்திருக்கும் சூழ்நிலையில் வடக்கு இஸ்ரேல் லெபனான் எல்லையிலும் மோதல் அதிகரித்திருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய தளபதி, முக்கிய தளபதி கொல்லப்பட்ட பின்னர் ஹிஸ்புல்லாக்கள் மிகப்பெரிய ஒரு பதிலடி தாக்குதலை அங்கு நடத்தியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலுடனான பதற்றம் அதிகரித்திருப்பதால் லெபனானுக்கு தங்களுடைய வெள்ளை மாளிகையின் சிறப்பு தூதுவரை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அவசரமாக அனுப்பியிருக்கின்றார். ஜோ பைடனின் மூத்த ஆலோசகரான அமோஸ் கோஸ்டின் அமைதியை மீட்டெடுக்கும் முயற்சியில் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அமெரிக்காவிலிருந்து அவர் அவசரமாக பெய்ரூட் சென்றிருக்கின்றார் என்ற செய்திகளும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன.
மயிரை பிடிக்கும் மண்ணா இருக்குது இப்போ.
எனவே லெபனானுடன் ஒரு யுத்தம் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டால் அந்த யுத்தத்தை நிச்சயமாக ஹிஸ்புல்லாக்களுடனான யுத்தத்தில் இஸ்ரேல் தோல்வியடையும் என்பதால் அமெரிக்கா தங்களுடைய கூட்டாளியை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கைகளாகத்தான் இந்த லெபனானுக்கு தூதர்களை அனுப்பியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இஸ்ரேல் அப்போ போர் செய்கிறான், அமெரிக்கா தான் விற்கிறான்.
அடுத்து ஈரான் ஒரு அதிரடியான ஒரு செய்கையை இன்றைய தினம் ஓமான் வளைகுடா கரையில் மத்திய தரைக்கடலில் செய்திருக்கின்றார்கள். அதாவது அமெரிக்காவினால் ஈரானிய ஒரு கப்பலையை கைப்பற்றிவிட்டு 1 மில்லியன் பீப்பாய் எண்ணெயுடன் ஈரானிய கப்பல் ஒன்றை கைப்பற்றி அதை தங்களுடைய நாட்டு கப்பல் போல பெயரை மாற்றி தங்களுடைய நடவடிக்கைகளில் ஈடுபடுத்திக் கொண்டிருந்தார்கள்.
கல்லன்
இந்த நிலையில் அமெரிக்காவினால் சட்டவிரோதமாக கைப்பற்றப்பட்ட சுயஸ் ராயல் கப்பலை அதை 1 மில்லியன் பீப்பாய் எண்ணெயுடன் மீண்டும் ஈரானிய புரட்சிகர காவல் படை கைப்பற்றியிருப்பதாக செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது.
பறிச்சு பிடிச்சதை அடித்து பிடிச்சிட்டாங்க.
இது நிச்சயமாக அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக கருதப்படுகின்றது. ஈரானின் எண்ணெயை திருடிக் கொண்டு ஈரான் மீதும் பயங்கரவாத முத்திரை குத்திக் கொண்டு ஈரானுக்கு எதிராகவே பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மறைமுகமாக செய்யும் அமெரிக்காவுக்கு ஈரான் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பதிலடியாக இந்த எண்ணெய் கப்பல் மீட்பு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது.
அடிச்சு பிடிச்சிக்கிறானு.
ஏற்கனவே இஸ்ரேல் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்
ம்.
ஈரான்ட என்ன கப்பலை பிடிச்சிக்கானோ அமெரிக்காக்காரனோ கொண்டு
கப்பல் ஒன்றை நேற்று ஈரானிய புரட்சிகர
ஓ.
போக அவன் நாட்டுக்கு அடிச்சு கொடுத்து திருப்பி பிடிச்சிக்கானு.
காவல்படை கைப்பற்றிய சூழ்நிலையில் மீண்டும் ஒரு அமெரிக்கா தங்களுடன் கைப்பற்றிய கப்பலை மீண்டும் பிடித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் மத்திய கிழக்கில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது.
ரொம்ப சோமங்கலம்.
இதுதான் இன்றைய நாளில் Gaza வுக்குள்ளும் Gaza.
ம்.